மழை காலத்தில் தோட்டத்தை பெருசாக பராமரிக்க தேவையில்லை. மழை நீர்லேயே சத்துக்கள்லாம் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு செடிகள்லாம் நல்லா வளரும். இப்போ வெயில் காலத்தில் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து தாங்க பார்த்துக்கணும். எப்போவுமே பசுமையாக இருக்கிறதுக்கு 3 டிப்ஸ் சொல்கிறேன், அதை பயன்படுத்தி பாருங்கள். காஞ்ச இலைத்தழைகளை எடுத்து வேரை சுற்றி நல்லா அடர்த்தியாக போட்டு விடலாம். அப்படி இலைத்தழைகள் இல்லை அப்படின்னா கரும்பு சக்கை எடுத்து நல்லா வெயிலில் உணர்த்திட்டு அதை போடலாம். இந்த கரும்பு சக்கை கரும்பு ஜூஸ் கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நல்லா காய வச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது வேர் காயாமல் இருக்கும். டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆலோவேரா 2 இலையை எடுத்துகிட்டு 1 லிட்டர் தண்ணியில் 3 நாள் ஊற வச்சுட்டு அதை 20 லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது வேர் பூச்சிகள்லாம் இருக்காது, எறும்பு தொல்லையும் இருக்காது, மாவு பூச்சி இந்த மாதிரி எதுவுமே வராது. செடிகளில் இலைகள்லாம் நல்லா பசுமையாகவும் இருக்குங்க. ஆலோவேரா இல்லை அப்படின்னா மோர் கூட கொடுக்கலாம். 1 லிட்டர் மோருக்கு 20 லிட்டர் தண்ணி கலந்து தான் கொடுக்கணும். ரொம்பவும் திக்காக கொடுத்தீங்கன்னா இலைகள்லாம் கருக ஆரம்பிக்கும். மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட க்ரீன் நெட்டு இல்லைன்னா பழைய சேரீ எடுத்து எந்த பக்கம் வெயில் அதிகமாக அடிக்குதோ அந்த பக்கம் இந்த மாதிரி கட்டி விட்டுட்டிங்கன்னா வெயிலோட தாக்கமும் குறையும், கார்டனும் நல்லா க்ரீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.